இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற தந்தை பெரியார் திராவிட கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் கு. ராமகிருஷ்ணன் அவர்களையும், பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய தேவேந்திரன் அவர்களையும், ஆதித்தமிழர் பேரவையினுடைய தலைவர் தொழிற்செயலாளர் ரவிக்குமார் அவர்களையும், ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் வருகை தந்திருக்கின்ற மாநகர் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் தோழர் இனியன் அவர்களையும், தமிழ் புலி கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் இளைவன் அவர்களையும், சமூக நீதி கட்சியினுடைய தலைவர் தோழர் நா. பன்னீர்செல்வம் அவர்களையும், அகில இந்திய SC/ST அரசு ஊழியர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் மணிவரன் அவர்களையும், நிறுவன தலைவர் வாசி டிரஸ்டி அவர்களுடைய அருண் அவர்களையும், தேசிய தாழ்த்தப்பட்டோர் நல உரிமை இயக்கத்துடைய மாநில பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் பார்தேவன் அவர்களையும், தேசிய பட்டியலின மக்கள் இயக்க தலைவர் மருதாசலம் அவர்களையும், கொங்கு நாடு அறிஞர் பேரவையுடைய பொதுச் செயலாளர் ப. இளங்கோ அவர்களையும், நடை வியாபாரி சங்கத்துடைய தலைவர் மருதாசலம் அவர்களையும், விடுதலை சிறுத்தைகள் கொள்கை பரப்பு செயலர் நாதன் அவர்களையும், வழக்கறிஞர் தமிழ் புலிகள் அவர்களையும், அகில இந்திய அண்ணல் அம்பேத்கர் பொது தொழிலாளர் சங்கத்துடைய we. Ranganathan அவர்களையும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து தலைவர் பெருமக்களையும், மறைந்த நம்முடைய சமத்துவ தலைவர் அவர்களுக்கு முதலிலே நினைவஞ்சலி அளித்துவிட்டு நிகழ்ச்சியை தொடங்க உள்ளது. தலைவர் பெருமக்கள் அனைவரும் நினைவஞ்சலி செய்யும் அளவு இடத்திற்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன். ஜெய் பீம். ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம். அந்த ஜெய் பீம் சொந்தக்காரரே வந்து நம்ம ஆம்ஸ்ட்ராங்க் அண்ணன் தான். நான் ஜெய் பீம்னு சொன்னாலே அந்த கம்பீர குரல் அந்த தமிழ்நாட்டையே ஒரு ஒரு குலுங்கக்கூடிய அளவிற்கு ஒரு மாவீரன், ஒரு சமூக போராளி, ஒரு சமத்துவ நாயகன், சமூக நீதியினுடைய போராளி படுகொலையை கண்டித்து இன்றைக்கு கொங்கு மாவட்டம் கோவையிலே கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம் BSP கட்சியின் சார்பாக. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். ஆம்ஸ்ட்ராங்க் அண்ணனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். ஆர்ப்பாட்டம், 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 கண்டன ஆர்ப்பாட்டம். சமூக நீதி போராளிக்கு, ஆம்ஸ்ட்ராங்க் தலைவருக்கு, ஆம்ஸ்ட்ராங்க் தலைவருக்கு படுகொலை செய்த கொலையாளியை, படுகொலை செய்த கொலையாளியை தூக்கிலிடு, தூக்கிலிடு. நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், விசாரணை வேண்டும், விசாரணை வேண்டும். சிபிஐ விசாரணை வேண்டும். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
சமூக நீதி போராளி,
சமூக நீதி போராளி,
சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்த கொலையாளியை தண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும், தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும்.
சிபிஐ விசாரணை வேண்டும். பட்டியலின தலைவர்களை கொலை செய்யும் கொலையாளிகளை தண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும். தூக்கிலிடு, தூக்கிலிடு. விசாரணை இன்றி தூக்கிலிடு. பாதுகாப்பு கோடு, பாதுகாப்பு கோடு. பட்டியலின தலைவர்களுக்கு பாதுகாப்பு கோடு, பாதுகாப்பு கோடு. தமிழ்நாட்டில் படுகொலையா அவமானம், அவமானம். தமிழ்நாட்டில் படுகொலையா அவமானம், அவமானம். தமிழக அரசு அவமானம். நீதி வேண்டும், நீதி வேண்டும். தமிழக அரசு நீதி வேண்டும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
தமிழக அரசை கண்டிக்கின்றோம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும். சிபிஐ விசாரணை வேண்டும். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். சமூக நீதி போராளி ஆம்ஸ்ட்ராங்க் தலைவரை படுகொலை செய்த கொலையாளியை தூக்கிலிடு, தூக்கிலிடு. நீதி வேண்டும், நீதி வேண்டும். தமிழக அரசு நீதி வேண்டும். தமிழக அரசு நீதி வேண்டும். ஜெய் பீம்.